தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஜெப வல்லமை எப்படிப்பட்டது என்ற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இதற்கு ஆதாரமான வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. அந்திபலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீரே தேவனென்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்து தண்ணீரை நக்கி போட்டது. இங்கே எலியா தீர்க்கதரிசனத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அவர் ஜெபம் பண்ணும்போது எப்படி வல்லமை வெளிப்பட்டது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபம் வந்து ஒரு ஒரு டூல்ஸ், ஒரு ஆயுதம். ஜெபம் வந்து ஒரு தேவனுக்கும் நமக்கும் ஒரு இணைக்கிற ஒரு கருவியாக இருக்குது. ஆனால் இந்த ஜெபத்தின் மூலம் வல்லமை எப்படி கிரியை செய்கிறது? ஜெபமானது தேவனை கிரியை செய்ய வைக்கிற ஒரு கதவு. பரலோகத்தின் வல்லமை நம்முடைய வாழ்வில் ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் உற்சாகத்தையும் அற்புதமான செயல்களையும் கொண்டு வரும். நாம் செய்ய வேண்டிய செயலை ஜெபம் தான். நம்முடைய தேவனுடைய வல்லமையும் நம்மளோட இணைக்கிறது. நாம் நினைப்பதற்கு, வேண்டிக் கொள்வதற்கு, ஜெபிப்பதற்கு அதிகமான கிரியையே ஜெபத்தின் மூலமாக, ஜெப வல்லமையின் மூலமாக செய்ய முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கைக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை அந்த ஜெப வல்லமை செஞ்சு கொடுத்தது. இயற்கையின் நியதிகளை மாற்றக்கூடிய வல்லமை ஜெபத்தில் இருக்குது. தேவாதி தேவனை கிரியை செய்ய வைப்பதுனா ஜெபத்தின் மூலமாக இருக்கிற வல்லமை தான். மலைகளை பெயர்க்கத்தக்கதான ஒரு வல்லமை ஜெபத்தின் மூலமாக கிடைக்கும். அற்புதம் அடையாளங்களை செய்யக்கூடிய வல்லமை ஜெபத்தில் இருக்குது. வியாதிகளையும் நோய்களையும் நீக்கும் கிருபை வந்து வல்லமை கிட்ட, ஜெப வல்லமை கிட்ட இருக்குது. நம்ம எப்படியாப்பட்ட வியாதிகள் இருந்தாலும், எப்படியாப்பட்ட பலவீனங்கள் இருந்தாலும் நம்ம முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது அந்த ஜெப வல்லமை அந்த நோய்களை நீக்கி போடும். பாவங்களையும் சாபங்களையும் கட்டுகளையும் நீக்கும் வல்லமையுடையது ஜெபத்தில் தான். மரித்தோரை உயிரோடு எழுப்பும் உயிர்த்தெழுந்த வல்லமையும் அந்த ஜெப வல்லமை நம்மக்கிட்ட இருந்தால் மரித்தோரை உயிரோடு எழுப்ப செய்யும். பிசாசின் வல்லமை எதிர்த்து தோற்கடிக்கக்கூடிய வல்லமை ஜெபத்தில் இருக்குது. தேசத்தில் உள்ள சபைகளை ஆசிர்வதிக்கிற வல்லமை ஜெபத்துக்குள்ளே இருக்குது. விசுவாச குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா ஜெப வல்லமை தான்.
தேசத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த ஜெப வல்லமை தான் காரணமாக இருக்குது. உலகளாவியுள்ள தேசங்களை ரட்சிப்பதற்கும் அந்த ஜெப வல்லமை அதிகமாக பயன்படும். தேசத்தில் எழுப்புதல் ஆயத்தப்படணும், தேசத்துக்கு எழுப்புதல் வேணும் அப்படின்னா இந்த ஜெப வல்லமையால் நிச்சயமாக முடியும். காலைதோறும் ரெண்டு மணி நேரம் நம்ம ஜெபத்தில் செலவழித்தா அன்னைக்கு முழுக்க நம்ம தவறு செய்யவே மாட்டோம். நம்ம தவறும் போதெல்லாம் அன்னைக்கு பிசாசு நம்மளை மேற்கொண்டு நம்ம வெற்றி பெற நம்மளை தடுத்து போயிடுவான். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். ஜெபத்தின் மூலம் நம் விரோதிகளை தோல்வியடைய செய்யலாம். ஜெப வல்லமை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம ஒரே வார்த்தை, என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் அப்படின்னு ஜெபிச்சாலே போதும், கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார்.